அது அவள்தான். இது ஒரு திகில் கதை. அன்பான கணவன், அன்பான மனைவி, இரண்டு குழந்தைகள், நான்கு பேரும் அழகான ஒரு சிறு வீட்டில் தங்கியிருந்தனர். நான் அவர்களின் பக்கத்து வீட்டில் வசிப்பவன். என் பெயர் அமுதன். நிச்சயம் அவர்கள் வீட்டில் நடந்த சில விஷயங்களை பற்றி சொல்லத்தான் வேணும். நான் எனது வீட்டில் இருந்து பார்க்குறப்போ அவங்க நால்வரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் என் அம்மா பார்க்குறப்போ மட்டும் என்னவோ அவங்க எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிற போலயே தெரியுமா. ஒரு நாள் அம்மா என்னை கூப்பிட்டு, அமுதா, ஏன் அவங்க வீட்டில் எந்த நேரம் பார்த்தாலும் சண்டையும் சச்சரவுமாவே இருக்குது அப்படின்னு கேட்டாங்க. ஆனால் நான் பார்க்குறப்போ என் கண்களுக்கு அவங்க ரொம்ப சந்தோஷமாக சிரிச்சு ஆடுறது போல தானே தெரியுது. என்ன ஆச்சரியம், ஒரே வீடு, ஒரே மனிதர்கள், ஆனால் அம்மாவுக்கு வேற மாதிரியும் எனக்கு வேற மாதிரியும் தோணுதே, என்னவா இருக்கும்? எங்களுக்கு பிரச்சனையா அல்லது அவங்களுக்கு பிரச்சனையா அப்படின்னு நினச்சி நான் ரொம்ப குழம்பிக்கிட்டு இருந்தேன். இப்படியே சில காலம் போனது. ரெண்டு மாதத்துக்கு பிறகு அவர்கள் சிரித்து விளையாடும் சத்தம் எங்கள் வீடு வர கேட்டுச்சு. நான் உடனே அம்மாவை கூப்பிட்டு, அம்மா, இப்போது உங்களுக்கு சிரிப்பு சத்தம் கேட்குதா அப்படின்னு கேட்டேன். அம்மா சொன்னது எனக்கு அப்படியே அதிர்ச்சியை கொடுத்துச்சு. இல்லையே, எனக்கு அழுக சத்தம் தான் கேட்குது அப்படின்னு சொன்னாங்க அம்மா. அதிர்ந்து போயிட்டேன் நான். சரி, இதற்கு மேலும் தாமதிக்கக்கூடாது என்று நேரே அவர்கள் வீட்டிற்குள் நுழைந்து விட்டேன். என்ன ஆச்சரியம், அவர்கள் சந்தோஷமாக சிரித்து விளையாடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஏன் அம்மாவுக்கு மட்டும் அவங்க அழுவுறது மாதிரி சத்தம் கேட்குது? யோசித்தவாறே அவர்களிடம் சென்று பேசலானேன். அக்கா, கொஞ்சம் குடிக்க தண்ணி கிடைக்குமா என்றேன். இதோ வரேன் என்று உள்ளே சென்றாள் கீர்த்தனா அக்கா. நீண்ட கூந்தல், பார்ப்பதற்கு அழகான முகம், சாந்தமான முகபாவனையில் சிரித்தவாறே தண்ணீர் கொண்டு வந்து கொடுத்தாள். ரொம்ப நன்றிக்கா என்று சொல்லிட்டு குழந்தைகளுடன் சற்று விளையாடி கொண்டிருந்தேன். அமுதா, நாங்கள் இங்கே வந்து ரெண்டு வருடம் ஆகுது. ஆனால் நீ இது வரைக்கும் எங்கள் வீட்டுக்கு வந்ததே இல்லையே. இப்பயாவது திடீர்னு வீட்டுக்கு வந்திருக்கியே, எதுவும் காரணம் இருக்கா என்று கேட்டாள் கீர்த்தனா அக்கா. நான் என்ன சொல்வதென்று புரியாமல் தவித்தேன். நடந்தவற்றை சொல்லலாமா என்று யோசித்துக் கொண்டிருந்தேன். ஆனால் சொல்வது சரியாக இருக்காது என்று நிதானித்து, இல்லக்கா, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. உங்கள் குழந்தைங்க விளையாடிக்கிட்டு இருக்கிறத எங்கள் வீட்டு ஜன்னல்லேருந்து பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன். அதனால் எனக்கும் உங்கள் குழந்தைங்களோட விளையாடணும்னு ஆசையாக இருந்துச்சு. அதனால தான்க்கா வந்தேன் என்றேன். ஒரு வழியாக கீர்த்தனா அக்காவும் நம்பிவிட்டாள். ஆனால் என் மனம் குழம்பிக் கொண்டே இருந்தது. அது எப்படி என் அம்மாவுக்கு மட்டும் இவங்க எல்லாருமே அழுவுறது மாதிரியும் சண்டையிடுறது மாதிரியும் தெரியுது, கேட்குதுன்னு சொல்கிறாங்க என்று குழம்பிக்கொண்டே வீட்டிற்கு திரும்பினேன். அங்குதான் எனக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. வீட்டிற்கு சென்றேன். அங்கு அம்மாவை காணவில்லை. வீடு முழுக்க தேடிக்கொண்டிருந்தேன். எங்குமே காணவில்லை.
சரி, எங்கே போயிருப்பாங்க என்று யோசித்தவாறே நான் என் படுக்கை அறைக்கு சென்று சற்று ஓய்வெடுக்கலாம் என படுத்தேன். ஒரு பக்கமாக சாய்ந்து தூங்குவது என் பழக்கம். அப்பொழுது நேரம் இரவு மணி ஒன்பது. அம்மாவை பற்றியே யோசித்து கொண்டே அப்படியே தூங்கிவிட்டேன். திடீரென்று யாரோ என்னை அழைப்பது போன்று உணர்ந்தேன். ஆனால் என்னவோ கண் விழிக்க மனம் வரவில்லை. மீண்டும் கேட்டது. ஆனால் இந்த முறை என் காது கிழிக்கும் சத்தம். அமுதா, அமுதா! என்ன என்று கண் விழித்து பார்த்தேன். என் தலைக்கு மேல் யாரோ அமர்ந்திருப்பதைக் கண்டேன். பதறிக்கொண்டு எழுந்து லைட்டை போட்டு பார்த்தேன். என் அறையில் யாருமே இல்லை. அடச்சி, கனவாது? அப்பொழுது மணி இரவு சரியாக பன்னிரண்டு. சரி, அம்மா எங்கே? வந்திருந்தா என்னை எழுப்பியிருப்பாங்களே என மனதிற்குள் நினைத்து கொண்டு என் அறையை விட்டு வெளியே வந்தேன். நான் வந்ததுதான் தாமதம். என் அறையின் கதவு பட்டார் என மூடிக்கொண்டது. திறக்க முயற்சித்தேன், முடியவில்லை. காற்றில் அடைத்திருக்கும் என்று விட்டுவிட்டு அம்மாவை தேட ஆரம்பித்தேன். அம்மா, அம்மா அழைத்து கொண்டு தேடினேன். என் வீட்டில் நானும் அம்மாவும் மட்டும்தான். ஒரு ஹால், ஒரு சமையல் அறை, ஒரு படுக்கை அறை, ஒரு கழிப்பறை. குளிப்பதற்கு அருகிலுள்ள தாமிராபரணி ஆற்றிற்குத்தான் செல்ல வேண்டும். அம்மா, அம்மா! என் குரலை தவிர இங்கு ஒரு சப்தமும் கேட்கவில்லை. எங்கும் நிசப்தம், மயான அமைதியாக இருந்தது. ஏனோ இந்த அமைதி என்னை பதற வைத்தது. அப்போதுதான் ஒன்றை கவனித்தேன். வாசல் கதவு மூடியிருந்தது. அருகில் சென்று திறக்க முயற்சித்தேன். முடியவில்லை. வெளிப்பக்கமாக தாளிடப்பட்டிருந்தது. அம்மா இங்கே தான் போயிருப்பா. குழப்பத்தில் சோபாவில் அமர்ந்து யோசித்து கொண்டிருந்தேன். எங்கும் அமைதி. திடீரென கதவு திறக்கும் சப்தம் கேட்டது. நான் வாசலையே கண்ணிமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தேன். வந்தது அம்மாதான். ஆனால் வந்த கோலம்தான் என்னை அதிர வைத்தது. ஈரமான சேலை, நெத்தியில் பெரிய குங்குமப் பொட்டு, விரிந்த கண்கள். இரவு மணி சரியாக ஒன்று. என்னாச்சுமா? எங்கே போனேன்? இவ்வளவு நேரம் உன்னை காணும்னு பயந்தே போயிட்டேன் நான். எங்கம்மா போனேன்? என்னது? என் வினாவிற்கு அம்மா சட்டை செய்தது போல் தெரியவில்லை. அம்மாவின் உதடுகள் திறக்கவே இல்லை. என்னை தாண்டி சென்று அவள் படுக்கையில் படுத்துக்கொண்டாள். என்ன நடக்குது என்று புரியாத குழப்பத்தில் வாசல் கதவை மூடிவிட்டு என் படுக்கை அறைக்கு சென்றேன். கதவு காற்றில் ஏற்கனவே மூடியிருந்தது. திறக்க முயற்சித்தேன், முடியவில்லை. சரி, அம்மாவின் நிலை வேறு சரியில்லை, இங்கேயே தூங்கலாம் என்று முடிவு செய்து சோபாவில் படுத்தேன். தூக்கமே வரவில்லை. குழப்பத்தில் மனம் தூங்க மறுத்து புரண்டு புரண்டு படுத்து கொண்டிருந்தேன். சிறிது நேரத்தில் என்னையும் அறியாமல் தூங்கிப் போனேன். அமுதா, அமுதா, எழுந்திரிடா, நேரமாச்சு, வேலைக்கு போக வேண்டாமா? அமுதா! தூக்கம் திடுக்கென கலைந்தது. அது அம்மாதான். அம்மாவின் குரல்தான். கண் விழித்து பார்த்தேன். அட, அம்மாதான். நன்கு உலர்ந்த சேலை, நெற்றியில் சிறிய பொட்டு, அதன் மேல் சிறிது விபூதி. என் அம்மா இப்பொழுதுதான் என் அம்மா போலவே காட்சியளித்தாள். நான் குழப்பத்தோடு எழுந்து செய்தித்தாளை புரட்டினேன். ஏனோ மனம் செய்தித்தாளில் ஒற்றவில்லை. இரவு நடந்ததை பற்றி அம்மாவிடம் கேட்கலாமா என யோசித்தேன். அம்மாவே அருகில் வந்து பேசினாள். டே அமுதா, ஏன் உன் படுக்க அறையை திறக்க முடியல?
என்னாச்சுடா, என்ன செஞ்ச கதுவை? தெரியலையேம்மா, இதோ இப்போ போய் பார்க்குறேன். முயற்சித்தேன். என்னாலும் திறக்கவே முடியவில்லை. வெளிப்பக்கமாக சென்று ஜன்னல் வழியாக அரைக்கதவை பார்த்து அதிர்ந்து போனேன். ஓடினேன் அம்மாவிடம். அம்மா அம்மா அம்மா, அறை, என் அறை, என் அறை. என்னடா சொல்லு, ஏன் இப்படி பதற? அம்மா, என் அறையின் கதவு உள்பக்கம் தாப்பா போட்டிருக்குமா. என்னடா சொல்கிற, நீ எதுவும் குறும்புத்தனம் பண்ணியா? ஐயோ அம்மா இல்லைம்மா, நான் ஏன் இப்படி பண்ண போகிறேன்? சரி நீயே வந்து பாரேன். அம்மா வந்து பார்த்தாள். ஆமாண்டா அமுதா, எப்படிடா நீ வெளியே வந்திருக்க, உள்பக்கம் மூடியிருக்க, படா கில்லாடிடா நீ. அம்மா என்னை கிண்டல் செய்தாள். ஐயோ அம்மா, அது நான் இல்லை, அது எப்படி நடந்துச்சுன்னே தெரியல. இதுதான் சமயம், இரவு நடந்ததை அம்மாவிடம் கேட்டுவிட வேண்டியதுதான். சரி அது இருக்கட்டும், நேற்று ராத்திரி நீ எங்கம்மா போன? அம்மா என்னை பார்த்து சிரித்து கொண்டே, நான் எங்கடா போக போகிறேன், நான் ஹாலில் தான் படுத்திருந்தேன், எங்கேயும் போகலையே என்று கூறிவிட்டு சமையலறைக்கு சென்று சமைக்க ஆரம்பிக்க ஆரம்பித்தாள் அம்மா. எனக்கு தலையே வெடித்து விடும் போல் இருந்தது. சரி இதை பற்றி யோசிச்சா அவ்வளவுதான், வேலைக்கு போகணும், நேரமாகிடுச்சு என மனதிற்குள் எண்ணிக்கொண்டு மற்ற துணிகளை எடுத்துக்கொண்டு ஆற்றுக்கு சென்றேன். அவ்வளவு அழகான ஆறு பறந்து விரிந்து காணப்பட்டது. குளிர்ந்த காற்று, எங்கும் பெண்களும் ஆண்களும் குழந்தைகளும் குதூகலத்துடன் விளையாடி கொண்டு குளித்து கொண்டும் இருந்தனர். இதையெல்லாம் கண்டதும் என் மனம் சிறிது லேசானது. தண்ணீரில் இறங்கி சூரியனை நமஸ்கரித்துவிட்டு மூன்று முறை முக்கி எழுந்தேன். கண்களை திறந்தேன். ஒரு பெண். ஆஹா, என் கண்கள் அவ்வளவு அழகான பெண்ணை இதுவரை கண்டதில்லை. அவ்வளவு அழகு. சிவப்பு வண்ண ஆடை, அது ஈரத்தில் நனைந்து அவள் உடலோடு ஒட்டியிருந்தது. நான் என்னையே மறந்து அவளை பார்த்து கொண்டிருந்தேன். அவள் கண்கள் என்னை நோக்கி திரும்பாதா என ஏங்கினேன். ஏன் ஏக்கம் அவளை சென்றடைந்தது போல அடுத்த கணம் அவள் கண்கள் என்னை நோக்கி திரும்பியது. என் மனம் சிறகடித்து பறந்தது. இத்தனை அழகான கண்களா? அவளைத் தவிர என் கண்களுக்கு எதுவுமே தெரியவில்லை. எவ்வளவு நேரம் அப்படியே அசையாமல் நின்றிருந்தேன் என்று தெரியவில்லை. அவளது பால் போன்ற மேனி என்னை அவள் மீது மோகம் கொள்ளச் செய்தது. அவளது பளிங்கு முகம் என்னை அவளிடம் காதல் வசப்படுத்தியது. ஒரு பார்வையில் இத்தனை மாற்றம் என் மனதில் எப்படி உண்டானது? அவள் என்னை கண்டுகொண்டும் கண்டு கொள்ளாது போல் சென்று விட்டாள். நான் அப்படியே தண்ணீரில் மூழ்கி காதலில் நனைந்து எழுந்தேன். ஆற்றில் குளித்துவிட்டு உடை மாற்றாமல் அப்படியே ஈர உடையுடன் வீட்டிற்கு சென்றேன். என்னடா அமுதா இப்படி வந்திருக்க? அம்மாதான் கேட்டாள். என் நினைவு முழுவதும் அவள் மட்டுமே இருந்தாள். அம்மாவின் கேள்வி செவியில் விழுந்ததும் பதில் கூற மனமில்லை. பேசினால் கூட அவள் முகம் மறைந்துவிடுமோ என்று பயந்தேன்.
திடீரென்று ஒரு அலறல் சத்தம் என் காதை கிழித்தது. அதோடு என் அவளை பற்றிய சிந்தனையையும் கலைந்தது. திடுக்கிட்டு போனேன். இந்த முறை அது அலறலாகவே அம்மாவின் செவிகளிலும் கேட்டது. அதுவும் பக்கத்து வீட்டிலிருந்துதான். நாங்கள் இருவரும் பக்கத்து வீட்டிற்கு ஓடினோம். நாங்கள் செல்வதற்குள் பக்கத்து வீட்டில் உள்ளவர்களும் வந்திருந்தார்கள். ஆனால் நடப்பது என்ன என்று யாருக்கும் தெரியவில்லை. அனைவரும் வெளியில் நின்றனர். நானும் அம்மாவும் தாமதிக்காமல் உள்ளே சென்றோம். அங்கு அப்படி ஒரு கொடூர காட்சி. அந்த குழந்தையின் வாயில் ரத்தம், கூர்மையான பற்கள், கீர்த்தனா அக்காவின் தலையிலும் ரத்தம். நானும் அம்மாவும் அதிர்ச்சியில் விடவிடத்து போனோம். எங்களை கண்டதும் குழந்தையும் கீர்த்தனா அக்காவும் மயங்கிவிட்டனர். எங்களுக்கோ அவர்கள் அருகில் செல்ல பயம். அக்காவின் தலையில் இருந்த ரத்தம் மட்டும் நிற்காமல் போய்கொண்டே இருந்தது. உடனே தாமதிக்காமல் நூற்றி எட்டுக்கு அழைத்து உதவி கேட்டேன். சரி, அருள் அண்ணா எங்கே சென்றார்? இன்னொரு குழந்தை எங்கே? வீட்டுக்குள் சென்று தேடினேன். இருவரையும் காணவில்லை. நல்ல பெரிய வீடு. சொல்லப்போனால் எங்கள் வீட்டிற்கு மூன்று மடங்கு பெரியது. ஆனால் இருப்பது நான்கு பேர் மட்டும்தான். அருளும் கீர்த்தனாவும் காதல் திருமணம். எவ்வளவோ எதிர்ப்பை தாண்டி இந்த நிலைக்கு முன்னேறி இருக்கிறார்கள் என்று அம்மா கூற கேட்டிருக்கிறேன். சரி, இப்பொழுது என்ன நடந்திருக்கும்? நானும் அம்மாவும் குழப்பத்தில் அமர்ந்திருந்தோம். சற்று நேரத்திற்கெல்லாம் ஆம்புலன்ஸ் வந்தது. நான் வெளியில் சென்றேன். கூட்டம் கலையவும் இல்லை, வீட்டிற்குள் நுழையவும் இல்லை. பார்க்கவே ஆச்சரியமாக இருந்தது எனக்கு. ஆம்புலன்ஸில் இருந்து ஒரு செவிலியரும் இரண்டு கம்பவுண்டர்களும் இறங்கினார்கள். நான் அருகில் சென்று அழைத்தேன். வாங்க வாங்க, நான் தான் கூப்பிட்டேன், வாங்க. அவர்களும் விரைந்து வந்து முதலில் கீர்த்தனா அக்காவை கையை பிடித்து பார்த்து தூக்கிச் சென்றனர். அருகில் இருக்கும் அரச மருத்துவமனைக்கு கொண்டு செல்கிறோம், வாருங்கள் என்று கூறிவிட்டு சென்று விட்டனர். நானும் மறந்துவிட்டேன். ஐயோ, குழந்தையை தூக்காம போயிட்டாங்களே. என் அம்மாவும் அதை ஏன் என்று கேட்கவில்லை. வீட்டிற்குள் சென்று விட்டாள். புரியாமல் குழம்பினேன். சரி, நாம் அம்மாவை கூப்பிட்டு வர்றதுக்குள்ள குழந்தைக்கு ஏதாவது ஆகிடக்கூடாது என்று தோன்றவே நானே சென்றேன். குழந்தையை பார்த்தேன். அவள் உடலில் காயம் ஏதுமில்லை. தண்ணீர் தெளித்தேன். எழுந்து கொண்டாள். பின்வாயில் உள்ள ரத்தத்தை துடைத்து கொண்டே கேட்டேன், என்னாச்சு பாப்பா, ஏன் அம்மா தலையிலிருந்து ரத்தம் வருது? குழந்தை எதுவுமே பேசவில்லை. என்னை மட்டும் வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டே இருந்தது. திடீரென்று சிரித்தது. ஏன் என்று புரியவில்லை. அந்த சிரிப்பு எனக்கு ஒருவித பயத்தை தந்தது. அதற்குள் அருள் அண்ணாவும் வந்திருந்தார். நான் கீர்த்தனா அக்காவை பற்றி கூறினேன். உடனே தாமதிக்காமல், அமுதன் தம்பியை மட்டும் பார்த்துக்கோ, நான் அவளுக்கு என்னாச்சுன்னு போய் பார்த்துட்டு வந்துடுறேன் என்று கெஞ்சும் தோணியில் கேட்டார் அருள். சரிண்ணா, போயிட்டு வாங்க, நான் பார்த்துக்கிறேன் தம்பியை என்றேன். அருள் சென்ற சிறிது நேரத்திற்குள் குழந்தையும் தூங்கிவிட்டாள். என்னை அம்மா அழைக்கும் சப்தம் கேட்டது. நான் உடனே பாபுவையும் என்னுடன் அழைத்துச் சென்றேன். என்னடா, ஏண்டா இவனை இங்கே கூட்டிக்கிட்டு வந்திருக்க என்றாள் அம்மா. நான் நடந்ததை கூறினேன். சரி சரி, அவன் அப்பா வர்ற வரைக்கும் அவன் இங்கேயே இருக்கட்டும் என்றாள். இல்லைம்மா, அங்கே பாப்பா தூங்குறா, ஒண்டியாக விட்டுட்டு வந்திருக்கோம், நாங்கள் அங்கே போகிறோமா என்றேன். எந்த பாப்பா? கீர்த்தனா அதுக்குள்ளேயும் வந்துட்டாளா?
என்ன இது, அம்மா ஏன் இப்படி கேட்குறா என்று குழம்பினேன். அம்மா, கீர்த்தனா அக்கா இல்லை, அவங்களோட குட்டி பாப்பா என்றேன். என்னடா வளரிக்கிட்டு இருக்க, அவங்களுக்கு எங்கே இருக்கு குட்டி பாப்பா? பாபுன்னு தோ அந்த ஒரு பையன் மட்டும்தானே, அவனும் தோ நம்ம கூட இருக்கான், வேற யார் அங்கே இருக்க போகிறாங்க என்றாள் அம்மா. என் இதய துடிப்பு அதிகரித்தது. உடம்பெல்லாம் வேர்த்தது. தலை சுற்றி பொத்தென்று விழுந்தேன். வேறு எதுவுமே என் நினைவில் இல்லை.